இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தினம் தினம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சுய சார்பு இல்லாமல் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் படைத்தவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இயல்பாக பழகக்கூடியவங்க, இனிமையாக பழகக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க, தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தன்னுடைய வீடை ரொம்ப அழகாக வச்சுருக்கணும், நம்ம வேலை செய்கிற இடத்த நம்ம நீட்டாக வச்சுருக்கணும், பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும், வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். கடினமான உழைப்பாளிகள். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை ரொம்ப இயல்பாக நேச்சுரலாக செஞ்சு கரெக்டாக முடிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் பழகிறது தான் கடினம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா உங்களை விட்டு பிரியவே மனசு வராது. அந்த அளவுக்கு இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய நண்பர்களுக்கு தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ரிஷபராசி பெண்கள் ரொம்ப வசீகரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்ணு காது அப்படின்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான அங்க அமைப்புகள் உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் அதிக ஹைட்டாக இல்லாமல் அதிக ஷார்ட்டாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான தோற்றமுடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது இதெல்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தில் இருப்பது நல்ல அமைப்பு. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
பொருளாதார நிலைமை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்திற்காக சில புதிய ஆர்டர்களை நோக்கி பயணிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ராசிநாதன் நீச்சம் அடைந்தாலும் புதனுடைய பரிவர்த்தனை இருக்கிறதுனால நல்ல ஒரு பலனை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ஆறில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறாங்க. அதனால நல்ல யோகத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். புதன் ராசிக்கு ஆறில் இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை தருவார். நல்ல ஒரு பதவி உயர்வை தருவார். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உயர்வையோ ஊதிய உயர்வையோ இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலிமா நிறைய நன்மைகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சில முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அந்த முடிவுகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு அந்த முடிவுகள் ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. ஏழில் செவ்வாய் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில மாதங்களாகவே இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உறவுகளால் சின்ன சின்ன பிணக்குகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. வருமானத்தை கரெக்டாக திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவுகள் மத்தியில் வரும். ஒரு சிலருக்கு வார இறுதியில் வராத கடன் கூட வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நிதி சம்பந்தமான பிரச்சனையினால் உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் வரும். மன உளைச்சல் கொஞ்சம் வரும். அதே கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக வரும். இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் அந்த சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பேச்சில் நிதானமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் பயன்படுத்த வேண்டாம். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அல்லது வீட்டில் கூட ஏதாவது எலக்ட்ரானிக் பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பழுதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு வந்து செலவை எக்ஸ்டெண்ட் பண்ணும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் திடீர்னு செலவுகள் வர்றதுனால ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது.
உங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய இது தினம் வந்து புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதோடு கூட ஏதாவது ஒரு புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு வண்டி வாகனமோ வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் வாங்குறது நல்லது. வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில போய் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய மனநிலையில் நல்ல மாற்றம் வரும். மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு மன மகிழ்ச்சி மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் நிகழும். புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எதிர்பாராமல் திடீர்னு தன வரவு கிடைக்கும். சுற்றத்தார் மூலிமா ஏதாவது ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் கூட உங்களுடைய திறமைக்குன்னு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தொழிலில் கூட தனியாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் தூரமாக பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலிமா ஏதாவது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான பலனை தரக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தை தொழிலில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய யோகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசு பணியில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்க நல்லா விசாரிச்சுட்டு வரன் தேடுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொண்டு மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ரொம்ப நாளாக திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பேரே இல்லை அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தவங்களும் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் குறையும். கோபத்தோடு பேசும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் உயர் பதவியோ அல்லது சம்பள உயர்வோ இதெல்லாம் தேடி வர இருக்குது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவும் திடீர்னு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்கள்லாம் ஒரு சிலர்லாம் வாங்குவீங்க. இன்ப சுற்றுலா எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய யோகமும் இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் போகும்போது ஒரு சில புதிய விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட சில ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நம்பிக்கையோடு இந்த மூன்று விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.